மாலை வேளையில் எங்கள் அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் எங்களுடைய அன்பான வாழ்த்துதல்களை
இந்த மாலை வேளையில் எங்கள் அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் எங்களுடைய அன்பான வாழ்த்துதலை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து
இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், ஒருவேளை கேள்விப்படாமலும் இருக்கலாம்.
நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், ஒருவேளை கேள்விப்படாமலும் இருக்கலாம். என்றாலும் கூட இயேசுவின் அன்பை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய விதமாக
என்றாலும் கூட இயேசுவின் அன்பை குறித்து நீங்க அறிந்து கொள்ள வேண்டிய விதமாக அறிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையிலே பாக்கியவான்களாக பாக்கியவதிகளாக காணப்படுவீர்கள்.
அறிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையிலே பாக்கியவான்களாக பாக்கியவதிகளாக காணப்படுவீர்கள். அன்பானவர்களே, இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரம் தெய்வம் அல்ல.
அன்பானவர்களே, இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரம் தெய்வம் அல்ல.
இந்த உலகத்திலே வாழ்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும்
இந்த உலகத்திலே வாழ்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் அவர்தான் ஆண்டவர், அவர்தான் இரட்சகர்,
அவர்தான் ஆண்டவர், அவர்தான் இரட்சகர், அவர்தான் மனுக்குலத்தை காப்பாற்ற வந்த தெய்வம்.
அவர்தான் மனுக்குலத்தை காப்பாற்ற வந்த தெய்வம்.
அவர் வானத்தையும் பூமியை படைத்தவர்,
அவர் வானத்தையும் பூமியையும் படைத்தவர், சமுத்திரத்தை படைத்தவர், அகில உலகங்களையும் அண்ட சராசரங்களையும் படைத்த தெய்வம்.
சமுத்திரத்தை படைத்தவர், அகில உலகங்களையும் அண்ட சராசரங்களையும் படைத்த தெய்வம். மனிதனை படைத்தார், அவனை செம்மையானவனாக படைத்தார்.
மனிதர் மனிதனை படைத்தார், அவனை செம்மையானவனாக படைத்தார்.
ஆனால் அவனோ அநேக உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டு
ஆனால் அவனோ அநேக உபாவ தந்திரங்களை தேடிக்கொண்டு கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் அவன் பாவத்தை செய்தபடியினாலே பாவத்தின் சம்பளமாகிய நரகத்துக்கு சொந்தமாக இருக்கிறான்.
கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் அவன் பாவம் செய்தபடியினாலே பாவத்தின் சம்பளமாகிய நரகத்துக்கு சொந்தமாக இருக்கிறான். மனிதன் பாவத்திலே பிறக்கிறான், பாவத்திலே வாழ்கிறான், பாவத்திலே மரித்துக் கொண்டிருக்கிறான்.
மனிதன் பாவத்திலே பிறக்கிறான், பாவத்திலே வாழ்கிறான், பாவத்திலே மரித்துக் கொண்டிருக்கிறான்.
பாவத்திலே மரிக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும்
பாவத்திலே மரிக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும்
அக்கினியும் கந்தகம் எரிகிற கடல்
அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடல் அவனை வரவேற்பதற்காக காத்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி நாங்கள் சொல்லவில்லை, சத்திய வேதாகமம் சொல்லுகிறது.
அவனை வரவேற்பதற்காக காத்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி நான் சொல்லவில்லை, சத்திய வேதம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, மனுஷனுடைய வாழ்க்கை மரணத்தோடு முடிந்து போகவில்லை.
அன்பானவர்களே, மனிதனுடைய வாழ்க்கை மரணத்தோடு முடிந்து போகிறதல்ல.
மனிதன் மரித்த பிறகுதான் அவனுக்கு ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பிக்கிறது.
மனிதன் மரித்த பிறகுதான் அவனுக்கு ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பிக்கிறது.
அதுதான் அழியாத வாழ்க்கை, அதுதான் நித்திய ஜீவன், அதுதான் இயேசுவோடு வாழ்கிற வாழ்க்கை.
அதுதான் அழியாத வாழ்க்கை, அதுவே நித்திய ஜீவன், அதுவே இயேசுவோடு வாழ்கிற வாழ்க்கை.
அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லி.
எங்களுக்கு அன்பானவர்களே, ஆண்டவராக இயேசு சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லி
இயேசுவே இந்த உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்துவே இந்த உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறார்.
இயேசு சொன்னார், எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி நானே என்று சொல்லி இந்த உலகத்துக்கு தன்னை அறிமுகப்படுத்தினார்.
இயேசு கிறிஸ்து சொன்னார், எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி நானே என்று சொல்லி இந்த உலகத்துக்கு தன்னையே அறிமுகப்படுத்தினார்.
அன்பானவர்களே, மனுஷனுடைய பாவங்களை நீக்குவதற்காக
அன்பானவர்களே, மனிதன் மனிதனுடைய பாவங்களை நீக்குவதற்காக உலகத்திலே பிறந்து உலகத்திலே வாழ்ந்து
உலகத்திலே பிறந்து உலகத்திலே வாழ்ந்து மரித்து உயிரோடு கூட எழுந்த தெய்வம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாத்திரமே.
உயிரோடு குழந்தை எழுந்த தெய்வம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாத்திரமே.
அவர் அற்புதங்களை செய்தார், அவர் அடையாளங்களை செய்தார், மனுஷனுடைய பாவத்துக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்தார்.
அவர் அற்புதங்களை செய்தார், அவர் அடையாளங்களை செய்தார். மனிதனுடைய பாவங்களுக்காக தன்னுடைய ஜீவனையும் கொடுத்தார்.
அவருடைய கைகளிலே ஆணிகள், அவருடைய கால்களிலே ஆணிகள், தலையிலே முள்முடி வைத்து சூட்டினார்கள்,
அவருடைய கைகளிலே ஆணிகள், அவருடைய கால்களிலே ஆணிகள், தலையிலே முள்முடி வைத்து சூட்டினார்கள், விலாவிலே ஈட்டி வைத்து குத்தினார்கள்.
விலாவிலே ஈட்டி வைத்து குத்தினார்கள். அவர் ஒரு பாவமும் செய்யவில்லை.
அவர் ஒரு பாவமும் செய்யவில்லை.
நீங்களும் நானும் செய்த பாவத்திற்காக
நீங்களும் நானும் செய்த பாவங்களுக்காக
இயேசு சிலுவையிலே அடிக்கப்பட்டார்.
இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்டார்.
நீ மாமா, நீ ஜெபம் பண்ணணுமா?
நாம் தான தர்மங்கள் செய்வதனாலோ
சும்மா அஞ்சு நிமிஷம் ஜெபம்லாம் பத்தாது, கண்ணீரோடு
நாம் தான தர்மங்கள் செய்வதினாலோ
புண்ணிய ஸ்தலங்களுக்கு போவதனாலோ
பாரத்தோடு ஜெபிக்கணும்.
புண்ணிய ஸ்தலங்களுக்கு போவதினாலோ
நம்முடைய பாவங்கள் ஒரு நாளும் மன்னிக்கப்பட முடியாது.
ஜெபித்தாதான் உனக்கு விடுதலை கிடைக்கும். புரியுதாம்மா?
நம் பாவங்கள் ஒரு நாளும் மன்னிக்கப்படாது.
ஆண்டவர் ஒரு நாள் கைவிட மாட்டார்.
நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக
நம் பாவங்களை மன்னிப்பதற்காக
நான் என்ன சொல்றேன், நல்லா கேளு.
இயேசு ரத்தம் சிந்தினார்.
நீ ஜெபம் பண்ணணும்.
இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தினார்.
நீ ஜெபிக்காத வரைக்கும் இப்படிதான் இருப்பான்.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம்
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம்
நாங்க ஜெபிக்கிறதுல ஒரு சைடு
சகல பாவங்களையும் நீக்கி
சகல பாவங்களையும் நீக்கி
எப்பெல்லாம் நீ வந்து அவனுக்காக பாரப்பட்டு
நம்மை சுத்திகரிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது.
நம்மை சுத்திகரிக்கும் என்று வேதம்
கண்ணீரோடு என்னைக்கு ஜெபிக்கிறியோ
எனக்கு
சொல்லுகிறது.
அன்னைக்கு
அன்பானவர்களே,
எங்களுக்கு அன்பானவர்களே,
ஆண்டவர் அவனை தொடுவாரு, அவன் தலைக்கீழா மாறிடுவான்.
இன்றைக்கு பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
இன்றைக்கு பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
நான் இவனா இந்த மாதிரி இருந்தான்னு சொல்றேன், அந்த மாதிரி உன்னை மாத்திடுவார் அந்த பையனை.
விட பாவத்திலே நீங்கள் விட முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா?
உங்கள் பாவத்திலே நீங்கள் விட முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா?
உன் ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பாரு.
புகைப்பிடிக்கிற பழக்கத்திற்கு,
ஞாயிற்றுக்கிழமையான சர்ச்சுக்கு தவறாம போ, நல்லா ஜெபம்
புகை பிடிக்கிற பழக்கத்திலிருந்து,
கஞ்சா பிடிக்கிற பழக்கத்துக்கு,
பண்ணு. ஜெபம்.
கெஞ்சா பிடிக்கிற பழக்கத்திலிருந்து, குடிக்கிற பழக்கத்திலிருந்து, விபச்சாரம் என்ற அடிமைத்தனத்திலிருந்து நீங்கள் இன்றைக்கு அடிமையாக இருக்கிறீர்களா?
குடிக்கிற பழக்கத்துக்கு, விபச்சாரம் என்ற அடிமைத்தனத்துக்கு நீங்கள் இன்றைக்கு அடிமையா இருக்கிறீர்களா? என்னால் பாவத்தை விட முடியவில்லை, நான் எவ்வளவோ முயற்சிகளை செய்து பார்க்கிறேன்,
என்னால் பாவத்தை விட முடியவில்லை, நான் எவ்வளவு முயற்சிகளை செய்து பார்க்கிறேன், என்னால் முடியவில்லை என்று சொல்லுகிறீர்களா?
என்னால் முடியவில்லை என்று சொல்லுகிறீர்களா? சத்திய வேதம் சொல்லுகிறது, குமாரனாகிய இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலையாவீர்கள்.
இந்த சத்திய வேதம் சொல்லுகிறது, குமாரராகிய இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலையாக்கினார் நீங்கள் மெய்யாகவே விடுதலையாவீர்கள்.
மாலை வேளையிலே இயேசு உங்களை விடுவிக்கிறவராக உங்கள் மத்தியிலே வந்திருக்கிறார்.
இந்த மாலை வேளையிலே இயேசு உங்களை விடுவிக்கிறவராக உங்களை மத்தியில் வந்திருக்கிறார்.
உங்களுக்காக பிரார்த்தனை செய்ய போகிறோம்.
உங்களுக்காக பிரார்த்தனை செய்ய போகிறோம்.
அருகாமையில வாருங்கள்.
எங்கள் அருகாமையில வாருங்கள்.
பிரார்த்தனை இலவசம்.
இந்த பிரார்த்தனை முற்றிலும் இலவசம்.
இயேசுவை நம்பி, இயேசுவை விசுவாசித்து, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட அநேகருடைய வாழ்க்கையிலே
இயேசு கிறிஸ்துவை நம்பி, இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட அநேகருடைய வாழ்க்கையிலே
பெரிய மாற்றங்களை இயேசு உண்டு பண்ணி இருக்கிறார்.
பெரிய மாற்றங்களை இயேசு கிறிஸ்து உண்டு பண்ணியிருக்கிறார்.
அநேக குடிகாரர்கள், அநேக கொலைகாரர்கள், அநேக கொள்ளைக்காரர்களை, பாவத்திலும் துன்மார்க்கத்திலும் வாழ்கிற மக்களை
அநேக குடிகாரர்கள், அநேக கொலைகாரர்கள், அநேக கொள்ளைக்காரர்களை, பாவத்திலே துன்மார்க்கத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை
இயேசு பாவங்களை மன்னித்து
இயேசு கிறிஸ்து பாவங்களை மன்னித்து
பரிசுத்தமாக வாழ இயேசு உதவி செய்து கொண்டிருக்கிறார்.
பரிசுத்தமாக வாழ இயேசு கிறிஸ்து உதவி செய்து கொண்டிருக்கிறார்.
எங்களை வாழ வைத்த தெய்வம் உங்களையும் வாழ வைக்க வல்லவராக இருக்கிறார்.
எங்களை வாழ வைத்த தெய்வம் உங்களையும் வாழ வைக்க வல்லவராக இருக்கிறார்.
இயேசு ஜீவிக்கிறார்.
இயேசு கிறிஸ்து ஜீவிக்கிறார்.
அவர் மரித்து மண்ணோடு மண்ணாய் போகவில்லை போகவில்லை.
அவர் மரித்து மண்ணோடு மண்ணாக போவில்லை.
மரித்து உயிரோடு கூட எழுந்து இன்றைக்கும் அவர் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார்.
மரித்து உயிரோடு கூட இருந்து இன்றைக்கும் அவர் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார்.
இன்றைக்கும் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார்.
இன்றைக்கும் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார்.
இன்றைக்கும் மனுக்குலத்தை நேசித்துக் கொண்டிருக்கிறார்.
இன்றைக்கும் மனு குலத்தை நேசித்துக் கொண்டிருக்கிறார்.
இன்றைக்கும் மனுக்குலத்திற்கு விடுதலை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்.
இன்றைக்கும் மனு மனிதனுக்கு விடுதலை கொண்டு கொடுத்திருக்கிறார்.
இயேசுவை போல ஒரு அன்புள்ள ஒரு தெய்வம்
இயேசுவை போல ஒரு அன்புள்ள தெய்வம் உலகத்திலே யாரும் கிடையாது.
உலகத்துல யாருமே கிடையாது. மனிதர்கள் மாறி போகலாம், நண்பர்கள் மாறி போகலாம், கணவன் மனைவியின் அன்பு மாறி போகலாம்,
மனிதர்கள் மாறி போகலாம், நண்பர்கள் மாறி போகலாம், கணவன் அன்பு மாறி போகலாம்,
பெற்றோர் பிள்ளையின் அன்பு மாறி போகலாம்.
பெற்றோர் பிள்ளை அன்பு மாறி போகலாம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பு
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அன்பு
நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அன்பாக இருக்கிறது.
நேற்றும் இன்றும் என்று மாறாத அன்பா இருக்கிறது.
உங்களுக்காக பிரார்த்தனை செய்ய போகிறோம்.
உங்களுக்காக பிரார்த்தனை செய்ய போகிறோம்.
அருகாமையில வாருங்கள்.
எங்கள் அருகாமையில வாருங்கள்.
இயேசு உங்கள் வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொடுப்பார்.
இயேசு உங்க வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுப்பார்.
ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆண்டவராக இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.